Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரை தாங்க பண்ண போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி மெமோ சீரீஸ்ன்னு சொல்லி ஒரு சீரீஸ் ரன் பண்ணிட்டு இருந்தோம். சில பல ரீசன்ஸ்க்காக அந்த சீரீஸை என்னால் அப்போ கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அந்த சீரீஸை எப்படியாச்சும் முடிச்சிடணும்னு சொல்லிட்டு இப்போது எங்கே கிளம்பி வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KSR Bangalore railway station வந்திருக்கோங்க. கர்நாடகாவில் இருந்து இன்றைக்கி ஒரு மெமோ ஜேர்னி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாடு போகிற ஒரு மெமோ ஜேர்னி, அதாவது interstate memu journey தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Train number 66550 KSR Bangalore Jollarpettai MEMU ட்ரெயினில் தான் இன்றைக்கி ஒரு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காலையில் 8:45 இங்கே KSR பெங்களூர்லேருந்து அந்த ட்ரெயின் கிளம்பும். ஸோ ஒரு 12:30 போல் Jollarpettai ரீச் ஆகும். ஸோ எல்லா ஸ்டேஷன்ஸுமே நின்று நின்று தான் போவோம். ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாங்குறேங்க. வாங்க ஸ்டேஷனுக்குள்ளே போய்டுவோம். நம்ம ட்ரெயினோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். பயங்கரமாக குளிருதுங்க. டைம் பார்த்தீங்கன்னா காலைல 4:30 மணி ஆகுது. நான் வந்து ஒரு பஸ்ஸில் வந்து அந்த வீடியோ முன்னாடியே பார்த்துருப்பீங்க. அப்படியே இங்கேருந்து ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம ட்ரெயின் 8:45 தான், ஆல்மோஸ்ட் 4 ஹவர்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ உள்ளே போய் வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Passengers, kind attention please. Train number 66550 Jollarpet passenger from KSR Bangalore to Jollarpet is departing from platform number 2 at 8 hours 45 minutes.
Number 66550 Bangalore Jollarpettai MEMU பார்த்தீங்களா பிளாட்ஃபார்ம் 2ல் வரும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிற மெமோ பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான லைப்ரரியில் வந்திருக்குங்க. ஸோ இந்த Bangalore சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நார்மல் லைப்ரரியில் ரன் ஆகாது. மெமோலாம் பார்த்தீங்கன்னா UTKRIST லைப்ரரியில் ரன் ஆகும். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிற மெமோ UTKRIST லைப்ரரியில், அதுவும் ரீசெண்டாக POH பண்ணி, அதாவது ஃப்ரெஷ்ஷாக பெயிண்ட் பண்ணி வந்திருக்கு நம்ம ட்ராவல் பண்ண போகிற மெமோ. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மெமோ வந்து 16 Car memu, அதாவது ரெண்டு 8 கார் மெமோ செட்டை ஒன்றா கம்பைன் பண்ணி 16 Car memu ஆப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம ட்ராவல் பண்ண போகிற ட்ரெயின் இன்டீரியரில் தாங்க இருக்கும். இன்டீரியர் ஆர்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ரெஸ்ட் ரூமு, சார்ஜிங் போர்ட் எல்லாமே இருக்கும். எனக்கு இந்த சவுத் சென்ட்ரல் ரயில்வேலையும் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேலையும் பிடிச்ச விஷயம், அதாவது மெமோஸில் பிடிச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போர்ட் இருக்கும், எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகும். அதுவும் இல்லாமல் ரெஸ்ட் ரூமும் பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுவாங்க. நம்ம இப்போ தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிருக்காங்கங்க.
यात्रियों कृपया ध्यान दीजिए, गाड़ी संख्या 66550 Jollarpet passenger KSR Bangalore से जोलारपेट जाने वाली गाड़ी समय 8:45 प्लेटफॉर्म 2 से जा रही है।
எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ வாங்க இந்த Bangalore Jollarpettai MEMU ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா ஸ்டேஷனுமேலாம் காட்ட மாட்டாங்க, மேஜர் ஸ்டேஷன்ஸ் கிராசிங்ஸ் மட்டும் காட்டுறேன். ஏன்னா நிறைய ஸ்டாப்பேஜஸ் இருக்குது இந்த ட்ரெயினுக்கு. ஸோ எல்லா ஸ்டேஷனுமே காட்டினா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். நம்ம இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணுங்க. ஸோ நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற விஷயம் தான். ஸோ இந்த வீடியோலையும் சொல்லிக்கிறேன். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம வீடியோவோட வியூவர்ஸ் மறக்காமல் வீடியோ பார்க்க சொல்ல அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பக்கத்தில் அந்த ஹைப் ஆப்ஷன் ஸ்வைப் ஆகும். மறக்காமல் ஹைப்பை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஹை பாயிண்ட்ஸ் ஏற்றி விட்டுருங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஹை பாயிண்ட்ஸ் ஏற்றி விடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வீடியோஸ் புது புது வியூவர்ஸ்க்கு ரீச் ஆகும். நம்ம இந்த 66550 Bangalore Jollarpettai MEMU பார்த்தீங்கன்னா இங்கே 8:45 கிளம்பி 12:30க்கு Jollarpettai ரீச் ஆகுங்க. டோட்டலாக 144 கிலோமீட்டர்ஸை 3 hours 45 minutes எடுத்துக்கிறத கவர் பண்ணுறாங்க வித் அன் 18 இன்டர்மீடியட் ஹால்ட்ஸுங்க. இங்கே Bangalore லேருந்து கிளம்பி 18 ஹால்ட் ஜோலார்பேட்டையோட சேர்த்து இந்த ட்ரெயினுக்கு இருக்குது. 144 கிலோமீட்டர்ஸ்க்கு 3 hours 45 minutes எடுத்துக்கிறாங்க கவர் பண்ணுறதுக்கு. இன்பிட்வீன் கிராசிங் எக்ஸ் நிறையவே இருக்குது. ஒரு 5 மினிட்ஸ் டிலேயில் Bangalore லேருந்து நம்ம ட்ரெயின் டிபார்ட் ஆகிடுச்சுங்க. 8:45 கிளம்பணும். டைம் பார்த்தீங்கன்னா 8:50 ஆகுது. இதுக்கு அடுத்த ஹால்ட் Bangalore கண்டோன்மெண்ட் தான் நம்ம ட்ரெயினுக்கு.
ஒரு 5 மினிட்ஸ் டிலேயில் Bangalore கண்டோன்மெண்ட் ரீச் பண்ணியிருக்கோங்க. ஷெடியூல் வந்து 8:54, டைம் பார்த்தீங்கன்னா 8:59 ஆகுது.
சரி, அம்மாவுக்கு வந்துன்னு சொல்லு.
இந்த ரூட்டு தான் பார்த்தீங்கன்னா பைப்பனஹள்ளிலேருந்து பைபாஸ் எடுத்து நேராக எஸ்எம்விடி Bangalore, யஷ்வந்த்பூர், பனஸ்வாடி அந்த லைனுக்கு போகிறது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த எஸ்எம்விடி பெங்களூரோட ஃப்ளாகெல்லாம் தெரியும். பட் ஆனால் மரம் மறைச்சிட்ருக்கு ஃபுல்லாக. ஜஸ்ட் இந்த கர்வ் எடுத்தோடனே அந்த எஸ்எம்விடி Bangalore ஸ்டேஷன் வந்துடும். பைப்பனஹள்ளி ரீச் பண்ணியிருக்கோம் ஒரு 8 மினிட்ஸ் டிலேலங்க. ஷெடியூல் வந்து 9:04, டைம் பார்த்தீங்கன்னா 9:12 ஆகுது. செம்ம கூட்டம் ஏறுது. பட் ஆனால் நம்மளுக்கு 16 கார்னால நான் பின்னாடி உட்காந்துட்டேன். அந்த கர்வ் ஷாட்ஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லி முன்னாடி ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் க்ரௌடெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏறிடுறாங்க, யாரும் அவ்வளோ பின்னாடி வந்து ஏறல. பட் ஆனால் 16 கார் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ கூட்டம் ஏற தான் செய்யும் இந்த வண்டிக்கு. ஏன்னா இன்டர் ஸ்டேட், இங்கே Bangalore இல் கிளம்பி Jollarpettai வரைக்கும் போகுது இந்த ட்ரெயின்.
சரி, அவர் வேலை செய்யணும் பாவம். நாம் செல்லில் மணிக்கணக்காக பேசியிருந்தோம். தேவையில்ல, பட்டு போகணும் தேவை. வேணாம் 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 வேணாம்.
காமெடிக்கிறேன் நீ அப்போ தான் நம்புவ, இல்லைன்னு நம்ப மாட்டேன். அது அப்படி தான் அடுத்த காமெடிக்கிறான். இன்னைக்கு எனக்கு நான் இவ்வளோ தரணும், ஒரு ஒருத்தருக்கு அவ்வளோ எழுதி வைக்கணுமா? டேட் மட்டும் எழுதி.
Krishnarajapuram ரீச் பண்ணியிருக்கோம். ஒரு 11 மினிட்ஸ் டிலே இல்லைங்க. ஷெட்யூல் வந்து 9:09, டைம் பார்த்தீங்கன்னா 9:20 ஆகுது. அங்கே எதிர்க்க நிற்கிற வண்டி கொச்சுவேலி எஸ்எம்விடி Bangalore ஹம்சஃபார் எக்ஸ்பிரஸ் இது. ஸோ உங்களுக்கு லைப்ரரியிலே தெரியும், எல்லா கோச்சுமே ஹம்சஃபார் லைப்ரரியில் இருக்கும். Whitefield ரீச் பண்ணியிருக்கோம். ஒரு 16 மினிட்ஸ் டிலே இல்லைங்க. ஷெட்யூல் வந்து 9:16, டைம் பார்த்தீங்கன்னா 9:32 ஆகுது. இந்த Whitefield னோடனே எனக்கு ஞாபகம் வரது, நம்ம ஒரு முறை train journey பண்ணியிருந்தோம், Chennai Central Whitefield special fare. So முன்னாடி அந்த Bangalore மெயிலோட ரேக்கை வச்சு Whitefield க்கு ஒரு இன்டர்சிட்டி மாதிரி ஆப்ரேட் பண்ணாங்க. அதை ஜேர்னி பண்ணியிருக்கோம். அந்த இதுதான் ஞாபகம் வருது. ஏன்னா Whitefield வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆரிஜினாக டெர்மினேட் ஆன ட்ரெயின் அதுதான் எக்ஸ்பிரஸஸில். நம்ம இந்த ஜேர்னிக்கு 2 வந்தே பாரத் கிராசிங் இருக்குங்க. ஸோ ஒன்று வந்து சென்னை மைசூர் வந்தே பாரத்தும், இன்னொன்று வந்து மதுரை பெங்களூர் வந்தே பாரத்தும். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ சென்னை மைசூர் வந்தே பாரத் வந்துட்டுருக்கு. மதுரை பெங்களூர் வந்தே பாரத் பார்த்தீங்கன்னா நம்ம kuppam தான் நபருக்கு நம்மளை கிராஸ் பண்ணோம். இங்கே நம்ம ட்ரெயினுக்கு ஒரு கிராசிங் இருக்குங்க, அதாவது ஓவர்டேக் இருக்குங்க. எஸ்எம்விடி பெங்களூர்லேருந்து தானாப்பூர் வரைக்கும் போகிற பீகார் குயின் சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் நம்மளை இங்கே ஓவர்டேக் பண்ண போது, அதனால தான் நம்மளை இங்கே லூப் பண்ணி வச்சுருக்காங்க.
Malur reach பண்ணியிருக்கோம் ஒரு 34 மினிட்ஸ் டிலே இல்லைங்க. ஷெடியூல் வந்து 9:38, டைம் பார்த்தீங்கன்னா 10:12 ஆகுதுங்க. ஸோ அந்த கிராசிங்லாம் வச்சதால் ட்ரெயின் நிறுத்தி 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 போட்டு டிலே, அதாவது 16 மினிட்ஸ் டிலே இருந்தது, அப்படியே டபுள் ஆகி 34 மினிட்ஸ் ஆகிருக்கு. இந்த டேங்கருங்களை பார்த்தாலே நம்ம திருவள்ளூரில் நடந்த இன்சிடென்ட் தாங்க ஞாபகம் வருது எனக்கு. Bangarpet ரீச் பண்ணியிருக்கோம் ஒரு 36 மினிட்ஸ் டிலே இல்லைங்க. ஷெடியூல் வந்து 10:04, டைம் பார்த்தீங்கன்னா 10:40 ஆகுது. இங்கேருந்து அந்த ஃபேமஸான கேஜிஎஃப் லைன், அதாவது மாரிக்குப்பம் போகிற லைன் இங்கே பங்கார்பேட்டில் தான் பிரியும். அதுக்குண்டான செப்பரேட் பிளாட்ஃபார்ம்ஸ். ஸோ எனக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இருக்கு, நான் ரேர் கேமராவில் காட்டுறேன். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 40 மினிட்ஸ் கிட்ட டிலேயில் ரன் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ எத்தனை மணிக்கு Jollarpettai ரீச் ஆகும் தெரியல. பட் ஆனால் ஸ்லாக் இருக்குது இந்த ட்ரெயினுக்கு. இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து தான் அந்த மாரிக்குப்பம் போகிற ட்ரெயின்ஸ் கிளம்பும். கிளம்புற ட்ரெயின் இங்கேருந்து கிளம்பும். வர ட்ரெயின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக்கில் போயிட்டு அங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, அங்கே நிற்கும். ஸோ இங்கேருந்து ட்ரெயின் கிளம்பி அங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, அங்கே நின்று தான் எடுக்குமே. பங்கார்பேட்டைக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இன்னொரு பிளாட்ஃபார்மில் நிற்கும் ட்ரெயின். இந்த லெஃப்டில் போகிற லைன் தான் மாரிக்குப்பம் போகிற லைனுக்கு, அதாவது கேஜிஎஃப் போகிற லைனு.
வரதபுரான்னு ஒரு ஊருங்க. ஆக்சுவலாக இந்த ட்ரெயினுக்கு இந்த ஊரில் ஹால்ட்டு கிடையாது. ஸோ இந்த ஊரை ஸ்கிப் பண்ணும். பட் ஆனால் அன்ஷெடியூல் ஹால்ட் மெயின் லைன்லேயே இந்த ட்ரெயின் ஒரு 2 மினிட்ஸ் நிற்க வச்சுட்டு எடுக்கிறாங்க. இன்றைக்கி நான் ட்ராவல் பண்ணுறது ஒரு சண்டேங்க. ஸோ நான் இப்போ தான் விசாரித்தேன். ஆக்சுவலாக வீக் டேஸில் வந்து இந்த ட்ரெயின் செம்ம கூட்டமாக போகுமா. ஸோ இன்றைக்கி சண்டே, அதனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலியாக போகுது. ஸோ ஒர்க்கர்ஸ் யாருமே இன்றைக்கி வரமாட்டாங்கல்ல. ஸோ அதனால் இந்த வண்டி இவ்வளோ காலியாக போகுதுங்க. நார்மல் நாள் சொல்லலாம் செம்ம கூட்டமாக போகுமா. அதான் நினச்சிருந்தேன், எதுக்கு கூட்டமே இல்லாத வண்டிக்கு 16 கோச் வண்டி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தேன். அப்போ தான் சொன்னாங்க. இந்த ஜேர்னிக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து Jollarpettai வரைக்கும் 35 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. இது memu train ஆர்டினரி ஃபேர் கேட்டகரியில் தான் வரும். ஸோ 35 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இப்போ ஒரு கிராசிங் பார்த்துருப்பீங்க எதிர்க்க, கோயம்புத்தூர்லேருந்து Bangalore போகிற உதய் டபுள் டக்கர். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் 2 வண்டி வந்துட்டுருக்கான். சென்னை Bangalore டபுள் டக்கரும், அதுக்கு பின்னாடி மதுரை Bangalore வந்தே பாரத்தும், அதுக்கு பின்னாடி சென்னை Bangalore பிருந்தாவன். ஸோ 3 வண்டி கண்டினியூஸாக பேக் டு பேக் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து 3 வண்டி கிராசிங் கண்டிப்பாக இருக்கும். குடுப்பள்ளின்னு சொல்லி ஒரு ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோங்க. ஸோ இது கர்நாடகாவோட லாஸ்ட் ஸ்டேஷன். ஸோ இதுக்கு அடுத்து வர ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திராக்குள்ளே என்ட்ரு ஆகிடும். அதாவது இதுக்கடுத்து இந்த ரூட்டில் வர one and only Andhra station அப்படின்னு பார்த்தீங்கன்னா kuppam தான் அது. kuppam ரீச் பண்ணியிருக்கோம். ஒரு 40 மினிட்ஸ் டிலே இல்லைங்க. ஷெடியூல் வந்து 10:42, டைம் பார்த்தீங்கன்னா 11:22 ஆகுது. ஆந்திராக்குள்ளே வர ஒன் அண்ட் ஒன்லி ஸ்டேஷன் இது. இப்போ எதிர்க்க பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் வந்துட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவுட்டரில் வந்துட்டான். ஸோ அந்த ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்லலைங்க. நம்ம சென்னையிலேருந்து Jollarpettai வரைக்கும் தானே 130 அப்ரூவலாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டையிலேருந்து பெங்களூர் வரைக்குமே 130 அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. நம்ம சென்னை மைசூர் வந்தே பாரத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து பெங்களூர் வரைக்குமே 130. இந்த ரூட்லேயுமே பார்த்தீங்கன்னா 130ல் அடித்து நவுத்திட்டு வருது வந்தே பாரத். முலானூர் ரீச் பண்ணியிருக்கோம். சேம் அதே 40 மினிட்ஸ் டிலேயில் வந்திருக்குங்க. இதுக்கு அடுத்தது ஒரு ஊர் இருக்குது, பச்சூர்னு ஒரு ஊர் இருக்குது, அப்புறம் சோமநாயக்கம்பட்டி, அதுக்கப்புறம் Jollarpettai தான். பட் ஆனால் இன் பிட்வீன் இந்த ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு காட் செக்ஷன் வராங்க. இந்த இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த காட் செக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ இந்த ஸ்டேஷனுக்கு அப்புறம் அப்லைன் அப்படியே வரும், டவுன்லைன் அப்படியே இன்னொரு பக்கம் டைவர்ட் எடுத்து ஒரு காட்டை சுற்றிட்டு அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா அடுத்த ஊரில் ஜாயிண்ட் ஆகும். காற்று செம்ம பயங்கரமாக அடிச்சுட்டு இருக்குங்க. ஃபோனை பிடிக்கிறதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பிடிச்சிருக்கேன். அப்படி அடிக்குது காற்று. நான் சொன்ன அந்த காட் வியூ இதுதாங்க. இவ்வளோ நேரம் காட்டில் வந்துட்டு இருந்தோம், அது கொஞ்சம் வியூ. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வியூ கொஞ்சம் நல்லாயிருக்கும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுங்க. நான் ஷார்ட் ஷார்ட்டாக கவர் பண்ணணும்னு பார்த்தா பட் ஆனால் ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. ஸோ அடுத்து டேரெக்டாக ஜோலார்பேட்டையில் மீட் பண்ணுறவங்கள. பச்சூர் ரீச் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சுங்க. தமிழ்நாடுக்குள்ளே வர ஃபர்ஸ்ட் ஸ்டேஷன் இது. இதுக்கு அடுத்து சோமநாயக்கம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம Jollarpettai தான்.
இந்த Jollarpettai பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஜங்ஷன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்ஸ் டெர்மினல்னே சொல்லாங்க. Jollarpettai ரீச் பண்ணியிருக்கோம். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் பிஃபோர் டைமில் வந்துருச்சுங்க. நம்ம ட்ரெயினோட ஷெடியூல் 12:30. நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 12:10க்குலாம் வந்துருச்சு. 40 மினிட்ஸ் டிலே அந்த ஸ்லாக்கெல்லாம் கவர் ஆகி பிஃபோர் டைமில் இங்கே வந்துருச்சுங்க. இந்த ஜேர்னியை இங்கே Jollarpettai யோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்தடுத்த சூப்பரான ஜேர்னிஸ் நம்ம சேனலில் காத்துக்கிட்டே இருக்குது. டடா.